அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு டேஸ்ட்டான சிம்பிளான தேங்காய் பால் சிக்கன் பிரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முக்கால் கிலோ போல் சிக்கனை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சிக்கனை மண் வானலில் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மண் வானல் நல்லா சூடான பிறகு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு இது கூடவே முக்கால் ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் ஒன்று அரையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்த பிறகு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்றேன். ஒரு மூணு சில்லு போல் தேங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் வரும். அந்த தேங்காவையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கலர் மாறி இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் சிக்கன் பிரட்டல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிம்பிளாக தயிர் சாதம் வச்சு கூட இந்த சிக்கன் பிரட்டல் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மிளகுத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். மண் வானலில் வதக்கும் போது நல்லா எண்ணெயெல்லாம் இழுத்து இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். இது கூடவே சிக்கனையும் சேர்த்துட்றேன். நல்லா சிக்கனோட பச்சை வாசனை போக ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுக்கலாம். மசாலாவோட இந்த சிக்கன் எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி கொடுக்கலாம். நீங்கள் இந்த தேங்காய் பால் சிக்கன் பெரட்டலை குக்கரில் செய்கிறதா இருந்தால் எல்லாத்தையும் வதக்கி மூணே விசில் விட்டு எடுத்தால் போதும். ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியான சிக்கன் பெரட்டல் ரெடி ஆகிடும். இப்போ இந்த சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதிலே ஒரு கால்வாசிக்கு மேலே வெந்திருக்கும். இப்போ சிக்கனை நல்லா பெரட்டிட்டு இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் போல் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து கொடுத்துர்லாம். இந்த தேங்காய் பால் சிக்கன் பிரட்டல் செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயும் தேங்காய் பாலும் சேர்த்துருக்கறனால அவ்வளவு ருசியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ மூடி போட்டு பாதி ஸ்லோ ஃபயரில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இடையிடையே நல்லா கிளறி கொடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இப்போ இந்த டைமில் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு சப்பாத்தி பரோட்டாவோட தொட்டு சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான பதத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சு தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி பெரட்டல் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் எல்லாம் ஒன்று சேர நல்லா பெரட்டிக்கலாம். நல்லா பெரட்டின பிறகு இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து சிக்கன் எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா பெரட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தேங்காய் பால் சிக்கன் பெரட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.